மின்வாரிய மேற்பார்வை அலுவலகம் முன்பு ஏப்ரல் இருபத்தோராம் தேதி கோரிக்கைகளை வைத்து மாலை நேர தர்ணா போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் மற்றும் மாநில தலைவர் ஜெயசங்கர் பேட்டி. சென்னை அண்ணா சாலை மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் உள்ள தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு அலுவலகத்தில் ஸ்மார்ட் மீட்டர் தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் தலைவர் ஜெயசங்கர் பேசும்போது, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உள்ள மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் நடவடிக்கையை மத்திய அரசு நிர்பந்தத்தால் தமிழக அரசு அதை மேற்கொள்ள உள்ளது. மத்திய அரசின் மின்சார சட்டத்திருத்த மசோதா அதில் சொல்லப்பட்டுள்ள Revamped distribution service sector அடிப்படையில் மாநில மின் வாரியங்களுக்கு சொந்தமான மின் இணைப்புகளில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். துல்லியமான கணக்கீடு என்பதற்காக இதை செய்வதாக சொல்லப்படுகிறது. மின்சார வாரியம் கொண்டுவரப்பட்டதில் இருந்து இன்று வரை பயன்பாடுகளை சரியாக மின் ஊழியர்கள் குறித்து வந்தார்கள். ஸ்மார்ட் மீட்டர் வந்தால் மின் மறு அமைப்பு செய்ய தோராயமாக முன்னூற்று ஐம்பது முதல் நானூறு வரை கட்ட வேண்டும். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தி பராமரிக்கும் பணியை டெண்டர் எடுக்கும் தனியார் நிறுவனம்தான் செய்யும். மின்சார வாரிய ஊழியர்களுக்கும் ஸ்மார்ட் மீட்டர் பணிக்கும் சம்பந்தம் இல்லை. இதனால் மின் கணக்கீட்டாளர், கணக்கீட்டு மேற்பார்வையாளர், வருவாய் மேம்பாட்டாளர் பணி கேள்விக்குறியாக மாறும். தமிழகத்தின் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறுகிறது. நுகர்வோரை தேர்ந்தெடுக்கும் பணியை அந்த தனியார் நிறுவனம் செய்யும். ரைட்ஸ் ஆஃப் கன்சியூமர் சட்டத்தை திருத்தியுள்ளார்கள். மூன்று கோடி ஸ்மார்ட் மீட்டர் அமைக்க விடப்பட்டுள்ள குளோபல் டெண்டர் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தின் அத்தனை தெருக்களிலும் ஒரு லட்சம் நோட்டீசுகள் கொடுக்க உள்ளோம். சட்டமன்றத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி மின்சார வாரிய மானிய கோரிக்கை உள்ளது. அதற்கு முன்பு அனைத்து மின்வாரிய மேற்பார்வை அலுவலகம் முன்பு ஏப்ரல் இருபத்தோராம் தேதி எங்கள் கோரிக்கைகளை வைத்து மாலை நேர தர்ணா போராட்டம் செய்ய உள்ளோம். மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபத்தோராம் தேதி தமிழக சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து கடிதம் வழங்க உள்ளோம். தமிழ்நாட்டுக்கு இப்போதைக்கு ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் தேவையில்லை. ஏற்கனவே இருக்கும் மீட்டரில் தேவையான தொழில்நுட்பத்தை பொருத்தி செயல்படுத்துங்கள். Total operator and expenditure method மூலம் தனியாரிடம் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த அனுமதிக்க கூடாது. பழைய மின் மீட்டர்களை மொத்தமாக மாற்றினால் அதனால் மின்வாரியத்தில் இழப்புதான் என தெரிவித்தார்.
இருக்கக்கூடிய மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துகின்ற நடவடிக்கையை ஒன்றிய அரசினுடைய நிர்பந்தத்தால் இன்றைக்கு தமிழக அரசு அந்த நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய மின்சார சட்ட திருத்த மசோதா, அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய R D S S Revamped distribution service sector என்ற ஸ்கீமின் அடிப்படையில் மாநில மின்வாரியங்களுக்கு சொந்தமான மின் இணைப்புகளில் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்த வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஸ்மார்ட் மீட்டர் என்பதில் துல்லியமான கணக்கீடு, அவங்க சொல்ற வார்த்தை. மின்சார வாரியம் உருவான காலத்திலிருந்தே இன்றைக்கு வரைக்கும் பயன்பாடுகளை சரியாக குறித்து வந்திருக்காங்க மின் ஊழியர்கள்.
முதல்ல எலக்ட்ரோ மெக்கானிக்கல் மீட்டர் இருந்துச்சு. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு காலகட்டத்தில் அதையெல்லாம் எடுத்துட்டு ஹை குவாலிட்டியாக கண்ணாடி மீட்டராக மாட்டினாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுல மினி ஸ்மார்ட் மீட்டருங்கிற முறையில் ஸ்டாட்டிக் மீட்டர் மாட்டினோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஸ்டாட்டிக் மீட்டர் கொண்டு வந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய மூணு கோடியே நாற்பது லட்சம் மின் இணைப்புகளில் முழுமையாக இது மாற்ற வேண்டும் என்ற முறைக்கு அரசு போகுது. இதில் நாங்கள் ஏன் இதை வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், ஒரு பக்கம் டெக்னாலஜி வர வேண்டிய விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். நுகர்வோருக்கு இதுல நன்மை இருக்கான்னா ஒரு பார்ட் நன்மை இருக்கு. நாங்கள் நுகர்வோர் வீட்டுக்கு மாதம் மாதம் ரீடிங் எடுக்க செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இப்போ சாமானிய மக்கள் பணம் கட்டவில்லை என்று சொன்னால் அலுவலகத்தில் வந்து அதுக்கு டிஸ்கனெக்ஷன் ரீகனெக்ஷன் ஃபீஸ் என்ற முறையில் அறுபது ரூபாய் கூட ஒரு பெனால்ட்டியோட சேர்த்து கட்டிட்டு போற பழக்கம் என்பது இருக்கு. ஆனால் இந்த மெத்தட் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னு சொன்னால் அவர்கள் மின் இணைப்பை மறு இணைப்பு பெறுவதற்கு தோராயமாக ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் அவங்க செலவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. நம்பர் ஒன். ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மீட்டரை இப்போ விடுறது குளோபல் டெண்டர்ல விடுறாங்க மூணு கோடி மீட்டர். இந்த மீட்டரை பொருத்துவது, பராமரிப்பது போன்ற அனைத்து பணிகளையும் அந்த டெண்டர் எடுக்கக்கூடிய தனியார் நிறுவனம் தான் செய்யும். ஸோ மின்சார வாரிய ஊழியர்களுக்கும் இந்த மீட்டர் பொருத்துவதற்கும் சம்பந்தம் இல்லை. இதனால மீட்டர் ரீடிங் எடுக்கக்கூடிய அந்த பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய மாநிலம் முழுவதும் கணக்கீட்டாளர், அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய கணக்கீட்டு ஆய்வாளர், வருவாய் மேற்பார்வையாளர் போன்ற அத்துணை பதவிகளும் கேள்விக்குறியாக மாறும். அவங்க வேற பணிக்கு மாற்றம் செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அமைச்சர் ஏற்கனவே அதை சொல்லியிருக்கார். ஒண்ணு. அப்படி போகின்ற பொழுது தொழில்நுட்பம் வரும்போது நீங்க பணியாளர் பணியாளர்களை எந்த விதத்திலையும் குறைக்காம பார்க்கணும். ஆனா தமிழகத்தினுடைய படித்த இளைஞர்களுக்கு இதன் மூலம் வேலை வாய்ப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாற இருக்கு. ரெண்டாவது, இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துகின்ற பொழுது நுகர்வோருக்கு நுகர்வோரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை அந்த கம்பெனிக்கு கொடுக்குறான். அப்ப அந்த கம்பெனி யாரை தேர்ந்தெடுக்குன்னு கேட்டால் அதிகப்படியான மின் பயனீட்டை செய்து கொண்டிருக்கக்கூடிய நுகர்வோர்களுக்கு தேர்ந்தெடுக்கிற உரிமை என்பது அதில் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ரைட்ஸ் ஆஃப் கன்சியூமர்னு சொல்லக்கூடிய சட்டத்தை இருபது இருபதை திருத்தி இதற்கான விஷயங்கள் எல்லாம் அதுல பண்ணியிருக்காங்க. இப்போ மூணு லட்சம் மீட்டரை உடனடியாக மாற்றணும் திட்டமிட்டா கூடி நானூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் மின்சார வாரியத்துக்கு இதுல செலவாகுது. இதுக்கு ஒன்றிய அரசு தரக்கூடிய மானியம் வெறும் ஐம்பத்தி மூணு கோடி, பாக்கி மாநில அரசு தான் அதை பண்ணணும். அப்போ நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மீட்டர், ஏற்கனவே மின்சார வாரியத்தினுடைய கடன் சுமை, இந்த கடன் சுமையோடு இப்ப இந்த மூணு கோடி மீட்டரை மாட்ட ஆரம்பிச்சோம்னு சொன்னால் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அந்த static meter, high quality meter போன்ற இத்தனை மீட்டர்களையும் ஸ்கிராப் வேல்யூக்கு தான் போட வேண்டியிருக்கும். ஸோ நஷ்டம் என்பது ஒரு பக்கம் மின்சார வாரியம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சொல்ல இன்னும் கூடுதலாக சுமக்க ஆரம்பிக்குது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஸ்மார்ட் மீட்டர் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னு சொன்னால் கன்சியூமருக்கு இன்னொரு பிரச்சனை என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்மார்ட் ஸ்மார்ட் மீட்டர் விஷயத்துல சொல்லியிருக்கிறது பீக் அவர் சார்ஜஸை கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. T O D, time of day tariff முறையில வசூல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன டைம் ஆஃப் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் இருக்குது, பீக் அவர் என்று சொல்லக்கூடிய நேரம். இப்ப மின்சார வாரியத்துல பீக் அவர் நாங்க எதை சொல்றோம்னா, மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் மின்சாரத்தை பயன்படுத்துகின்ற வணிக நிறுவனங்கள், உயரழுத்த மின் நிறுவனங்களுக்கு எல்லாமே கூடுதலாக நான் கட்டணத்தை அந்த டாக்ஸை போட்டு வசூல் பண்ணுவோம். ஆனா இது என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, என்டையரா எல்லா மின் இணைப்புகளுக்கும் நீங்க அந்த பீக் அவர் சார்ஜஸை கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னு வரும் பொழுது எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன் ஒரு நாளோட இருபத்தி நாலு மணி நேரத்தை மூணா பிரிக்கிறாங்க. தமிழகத்துல எப்படியான ஆலோசனை வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை, இந்த எட்டு மணி நேரம் பீக் அவர்னு சொல்றாங்க. நீங்க சாதாரணமாக வீட்டுல இருக்கிறவங்க ஆறுல இருந்து பத்துக்கு தான் காலையில சமையல் மற்ற வேலைகள் என்பது நடக்கும். அதே மாதிரி மாலை ஆறு மணி அதே வேலை நடக்கும். கிரைண்டர், மிக்சி எல்லாம் ஓட்டுறது, மோட்டர் ஏத்துறது எல்லாமே இந்த வேலைகள் நடக்கும். இது பீக் அவர்னு சொல்லி உதாரணத்துக்கு மின்சார கட்டணம் ஐந்து ரூபாய் என்று சொன்னால் கூடுதலாக இருபத்தஞ்சு சதவீதம் வசூல் செய்ய வேண்டும் என்ற முறையில வரப்போகுது. அப்போ எப்ப அஞ்சு ரூபாய் கட்டணம் கிடைக்கும் அப்படின்னு கேள்வி வருகின்ற பொழுது அதுக்கிடையில் இன்னொன்னு இருக்குதுங்கிறான். காலை அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை ஒன் ஹவரும், காலை பத்து மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் அந்த ஒன்பது மணி நேரத்திற்கு பதினஞ்சு சதவீதம் கூடுதலாக கட்டணம் வசூல் செய்யப்படும். அப்ப அஞ்சு ரூபா கரண்ட் எப்ப கிடைக்கும்னு கேட்டால் இரவு பத்து மணியிலிருந்து காலை ஐந்து மணி வரை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நேரத்துல நீங்க சாதாரண மக்கள் என்ன செய்வாங்க, தூக்கத்தை தலைச்சிட்டு வீட்டுல வந்து சமையல் வேலை பார்க்கறதும், கிரைண்டர் ஓட்டுறதும், மிக்சி ஓட்டுறதும், மோட்டர் தண்ணி ஏத்துறதெல்லாம் இந்த காலை பத்துல இருந்து அஞ்சு வரைக்கும் செஞ்சா தான் அஞ்சு ரூபா கரண்ட்ல அவங்களுக்கு பெனிஃபிட் அடைய முடியும். ஸோ நம்முடைய உழைப்பு, உறக்கம் எல்லாமே மாறுகின்ற சூழல் என்பது இதுல உருவாகுது. நுகர்வோர் பாதிக்கப்படுறாங்க ஒண்ணு. ரெண்டாவது, இதுவரைக்கும் மின்சார வாரியத்துல மீட்டருக்கான மாதாந்திர கட்டணம் என்பது இல்லை. எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு காலகட்டங்களிலிருந்து அது ஒழிக்கப்பட்டு அது மீட்டர் வாடகை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி மீட்டர் காஷியன் டெபாசிட் என்ற முறையில ஒரு முறை சர்வீஸ் கனெக்ஷன் வாங்கும் போது வாங்கியிருந்தோம். ஆனா இப்ப இதுல என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, சிங்கிள் ஃபேஸ் மீட்டருக்கு எண்பத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து நூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் வருது. அதே மாதிரி த்ரீ ஃபேஸ் மீட்டர் இருந்தா நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி ஐம்பது வரைக்கும் மாத வாடகையாக செலுத்த வேண்டும். இப்ப என்ன சொல்றாங்க, மின்சார வாரியமே அந்த வாடகையை செலுத்தும் அப்படின்னு தனிநபருக்கு செலுத்தும் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா மீட்டர் காஸ்ட் மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் நாலாயிரம் ரூபாய்க்குள்ள வந்துச்சுனால் நீங்க ஏழு வருஷம் தொடர்ந்து இந்த காசை நாங்க கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த மீட்டருக்கான கால அளவு ஏழு வருஷம் அப்படின்னு சொல்றான். ஸோ ஏழு வருஷத்துக்கு வருஷம் வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம், ஒவ்வொரு மாசத்துக்கு நூறு ரூபாய் கணக்கு போட்டா கூடி வருஷத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என்ற முறையில வரும். அப்படி ஆயிரத்தி இருநூறு போட்டா ஏழு வருஷத்துக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நானூறு ரூபாய். மீட்டர் காஸ்ட் மூவாயிரம். ஆனால் அந்த தனியார் பணியார் அந்த கம்பெனிகளை எடுக்கின்ற காசு எட்டாயிரத்தி நானூறு ரூபாய். அது இன்றைக்கு மின்சார வாரியம் கொடுக்கலாம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மின்சார வாரியம் என்ன சொல்றா, இந்த காசை கன்சியூமர் தான் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு என்று சொல்கின்ற நிலை என்பது வரலாம். ஏன்னா நஷ்டத்துல இயங்குகின்ற பொழுது வேற ஏதாவது செய்யணுங்கிறக்காக அந்த ஏற்பாடும் வரலாம். சோ நுகர்வோருக்கு இதுல மிகப்பெரிய பாதிப்பு என்பது வரப்போகுது.